வணக்கம். யாவருக்கும் உரைப்போம் பதிவில் நம்ம மதுரை மீனாட்சி அம்பாள் பக்தர்களுக்காக என்னவெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கா அப்படின்றத நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு 17ஆம் நூற்றாண்டில் மதுரையில் நடைபெற்ற சம்பவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். புது மண்டபம் அப்படின்ற ஒரு மண்டபத்தை 1600களில் திருமலை நாயக்கர் ராஜாவாக இருந்தபோது கட்டினாங்க. அந்த சமயத்தில் என்ன ஒரு அற்புதமான செயலை, நிகழ்வை நிகழ்த்தியிருக்கா. யாருக்காக நிகழ்த்தினா? ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதற்காக நிகழ்த்தினா. ஸோ இன்னைக்கு கதையில முக்கியமானவர் இந்த நீலகண்ட தீட்சிதர் தான். அவரை பற்றி ஃபுல்லாக நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் வந்து மந்திரியாக இருந்தார் திருமலை நாயக்கர்கிட்ட. மந்திரினா நீங்க சாதாரணமாக நினைச்சுக்காதீங்க, அப்பேற்பட்ட பரம்பரையில வந்தவர். இவருடைய பாட்டனார், முப்பாட்டனார், அப்பா இவங்க எல்லாமே அந்தந்த காலத்து பெரிய பெரிய ராஜாக்களால போற்றப்பட்டவர்கள், மதிக்கப்பட்டவர்கள். அந்த அளவுக்கு வித்வான்கள், எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கியவர்கள். இந்த நீலகண்ட தீட்சிதரும் திரிகால ஞானி. திரிகால ஞானினா அவருக்கு முக்காலமும் தெரியும். எப்படி தெரிஞ்சுது? அன்னை மீனாட்சியால தெரிஞ்சுது. ஏன் மீனாட்சியால தெரிஞ்சுது? மதுரையில தினமும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறத தன்னோட பழக்கமா வச்சிருந்தார். பொற்றாமரை குளக்கரையில் அமர்ந்து தினமும் தேவி மகாத்மியத்தை படிப்பார். இதனால பூரித்து போன அம்பாள் வந்து தன்னுடைய பரிபூரண அருளையுமே இந்த நீலகண்ட தீட்சிதருக்கு வழங்கிட்டான். அதனாலதான் இவருக்கு இவ்வளவு பெரிய ஞானம். இவர் இவ்வளவு ஞானத்தால இருந்ததாலையும் இவர்கிட்ட நிறைய வித்தைகள் இருந்ததாலையும் இந்த திருமலை நாயக்கர் வந்து தன்னுடைய மந்திரியாக ஆட்சி பொறுப்புல உட்கார வச்சார். இவரும் அந்த பொறுப்பை ஏத்ததுக்கு ஒரு நியாயமா இருந்தார். இவருடைய இந்த மந்திரி பொறுப்புல என்ன பண்ணார்னா, மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த திருமலை நாயக்கருக்கு நல்ல பேர் வரணுன்றதுக்காக நல்ல நல்ல செயல்கள் எல்லாம் கரெக்டா எடுத்துன்னு போய் மக்கள் கிட்ட சேர்த்தாரு. இதனால மக்களுக்கும் இந்த நீலகண்ட தீட்சிதர் மேல மிகுந்த அன்பும் பக்தியும் மரியாதையும் வந்தது. இதனால மன்னனோட மதிப்பு உயர்றது மட்டும் இல்லாம இந்த நீலகண்டருடைய பல விதமான திறமைகளும் அருளும் மக்கள் கிட்டெல்லாம் சென்றடைந்தது. நீலகண்டர் வந்து இந்த மந்திரியா இருக்கிற சமயத்துலதான் இந்த புது மண்டபம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமலை நாயக்கர் ஆலோசனை பண்ணி ரெடி பண்றார். அப்போ மதுரையில நிறைய கோவில் எல்லாமும் இந்த ராஜா கட்டுறாரு. இந்த புது மண்டபம் அங்கங்க அந்தந்த பணிகள், கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த புது மண்டபம் கட்டின்னு இருக்காங்க. அப்போ மண்டபம் கட்டின்னு இருக்கும்போது எல்லார் சிலையும் அப்பெல்லாம் போடும்போது ராஜா ராணி ஆட்சி பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய சிலையை வடிக்கிறதும் அப்போ வந்து ரூலா இருந்தது. அப்போ இந்த திருமலை நாயக்கரின் சிலையை வந்து அந்த தலைமை சிற்பி வந்து செதுக்கின்னு இருக்கார். ராஜாவோட சிலை அருமையா செதுக்கிட்டார். ராணியோட சிலையை செதுக்க போறார். அங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்டே வந்தது.